கர்நாடகாவில் உள்ள சிவகங்கை மலை, ஒரு புனித யாத்திரை தலம், அதன் வடிவம் சிவலிங்கம் போல இருப்பதாலும், கங்கை நதி போன்ற நீர் ஊற்று அமைவதாலும் இப்பெயர் பெற்றது. இது "தக்ஷிண காசி" என அழைக்கப்படுகிறது, மேலும் இங்குள்ள கங்காதரேஸ்வரா கோயில் மற்றும் பழங்கால கல்வெட்டுகள் இதன் தொன்மையைக் காட்டுகின்றன. பெங்களூருக்கு அருகே அமைந்துள்ள இந்த மலையில் சவாலான மலையேற்ற பாதைகளும், ஆன்மீக முக்கியத்துவமும் உண்டு.
வரலாற்று மற்றும் புராணக் கதைகள். ஒன்று. புராண முக்கியத்துவம். புராணங்களின்படி, சிவபெருமான் கங்கா தேவியின் மழையால் அமைதியாக இருக்க இந்த மலையில் குடியேறினார். இதனால் கங்காதரேஸ்வரா கோயில் உருவானதாக கூறப்படுகிறது. இரண்டு. தக்ஷிண காசி. இதன் சிவலிங்க வடிவமைப்பு மற்றும் கங்கை நதியைப் போன்ற நீரோடை காரணமாக இது தெற்கின் காசி (தக்ஷிண காசி) என்று அழைக்கப்படுகிறது. மற்றும் மூன்று. தொல்பொருள் முக்கியத்துவம். இந்த மலை தொல்பொருள் துறையின் கீழ் உள்ளது, மேலும் பழங்கால தமிழ் பிராமி கல்வெட்டுகள் இங்கு காணப்படுகின்றன.
ஆன்மிகம் மற்றும் இயற்கை. ஒன்று. வழிபாட்டுத் தலங்கள்: மலையின் அடிவாரத்தில் மலை கொழுந்தீஸ்வரர் சிவன் குடைவரைக் கோயில் உள்ளது. இரண்டு. கிரிவலம்: ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் கிரிவலம் மலையைச் சுற்றி வருதல் நடைபெறுகிறது. மற்றும் மூன்று. நீர் ஆதாரங்கள்: மலையின் உச்சியில் நீர் நிறைந்த சுனை உள்ளது. அமைவிடம்: பெங்களூருவில் இருந்து சுமார் ஐம்பத்து நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், தும்கூருவில் இருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. சுற்றுலா அம்சங்கள்: இயற்கை எழில் கொஞ்சும், மலையேற்றத்திற்கு ஏற்ற சாகச பகுதி. இந்த தகவல்கள் சிவகங்கை மலையின் வரலாறு, ஆன்மிகம் மற்றும் புவியியல் முக்கியத்துவத்தை விளக்குகின்றன.
ಮೇಲೆ ಹೋಗಕ್ ಹಿಂಗೆ ಹೋಗೋದಾ? ಬರೋ ಇಲ್ಲ ಬರೀ ಹೋನ್ ಬರೋ.
ಅಣ್ಣ, ಹಿಂಗ್ ಹೋಗು, ಬೆಟ್ಟದ ಮೇಲೆ. ಬರೀ ಬರೀ ಕಾಲು, ಧನು ಬರೀ ಕಾಲು ಬರಬೇಕಂತ್ರಿ ಅವನು.
ಎತ್ಕಂತೀನಿ, ಅವ್ನು ಎಲ್ಲಿ ಹಿಡಿತಾನೆ?
ಶೂ ಹಾಕಿಸ್ರಿ ಅರ್ಧನ ಇರ್ಸೋಣ. ಶೂ ಹಾಕೊಂಬೇಕಣ್ಣ ನೀನು. ಬರೀ ಕಾಲು ನೋವು.
ಎತ್ಕೋಬೇಕಾ?
ಏ ನಡಿ, ಆಮೇಲೆ ಅರ್ಧ ಆಗ್ಲಿಲ್ಲ ಅಂದ್ಮೇಲೆ ಎತ್ಕೊಳ್ಳೋದು.
ಬೆಟ್ಟ ಇಷ್ಟ ಅಂದ್ರೆ ಹತ್ಬೇಕು ಮತ್ತೆ. ಸಾಕು ಬಿಚ್ಚು.
சிவகங்கை மலையின் உயரம் சுமார் எண்ணூற்று நான்கு புள்ளி எட்டு மீட்டர் இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பது அடி ஆகும், மேலும் இது பெங்களூரு அருகே உள்ள ஒரு புனித மலையாகும். இது சிவலிங்க வடிவில் உள்ளது, ஆனால் அதன் நீளம் குறித்த குறிப்பிட்ட தகவல்கள் கிடைக்கவில்லை. உயரம் மீட்டர் எண்ணூற்று நான்கு புள்ளி எட்டு மீட்டர். அடி இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பது அடி அல்லது இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பது புள்ளி மூன்று அடி. அமைப்பு: சிவபெருமானின் லிங்க வடிவில் இருப்பதால், இது தக்ஷிண காசி தெற்கின் காசி என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஒரு மலையேற்ற பாதையைக் கொண்ட இந்து புனிதத் தலமாகும், இங்கு பல கோயில்கள் மற்றும் குகைகள் உள்ளன. இருப்பிடம்: பெங்களூரு ஊரக மாவட்டத்தில் தொப்பஸ்பேட் டொபாஸ்பேட் அருகே அமைந்துள்ளது. சிவகங்கை மலையேற்றம் Trekking என்பது பெங்களூருவுக்கு அருகில் உள்ள ஒரு பிரபலமான மலையேற்ற அனுபவம், இது சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் கொண்டது. குரங்குகளிடம் கவனம் தேவை, நல்ல காலணிகள் அவசியம். ஏற்றம் கடினமானதாகத் தோன்றினாலும் பயப்படத் தேவையில்லை, இது ஒரு சவாலான ஆனால் ரிவார்டிங் அனுபவம். பல வ்லாக்களில் அதன் அனுபவங்கள் பகிரப்பட்டுள்ளன. முக்கிய அம்சங்கள்: ஒன்று. தூரம் சுமார் மூன்று கிலோமீட்டர். இரண்டு. அமைவிடம் பெங்களூருவிலிருந்து சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது ஒரு யூடியூப் வீடியோவின் விளக்கமாகும், எனவே சரியான தூரத்தை சரிபார்க்கவும். மூன்று. குரங்குகள்: இந்த பகுதியில் குரங்குகள் அதிகமாக இருக்கும், எனவே கவனமாக இருக்க வேண்டும்.
நான்கு காலணிகள்: மலையேற்றத்திற்கு ஏற்ற காலணிகள் அணிவது அவசியம். மற்றும் ஐந்து சிரமம்: ஆரம்பத்தில் கடினமாக தோன்றினாலும், ஏறிச் செல்லும்போது உற்சாகமளிக்கும் அனுபவம். கூடுதல் தகவல்கள்: பல யூடியூபர்கள் சிவகங்கை மலை ஏற்றம் குறித்த தங்கள் அனுபவங்களை பகிர்ந்துள்ளனர். Vlogs, அவை உங்களுக்கு கூடுதல் தகவல்களை தரும். இது ஒரு பிரபலமான இடமாக இருப்பதால், ஆன்லைனில் "சிவகங்கை ஹில்ஸ் ட்ரெக்கிங்" என்று தேடி அனுபவங்களை பார்க்கலாம். குறிப்பு: இது ஒரு பொதுவான விளக்கம். சரியான வழி, தூரம் மற்றும் நேரடி தகவல்களுக்கு, சமீபத்திய யூடியூப் வீடியோக்கள் மற்றும் பயண வலைப்பதிவுகளை பார்ப்பது நல்லது.
ம் நான் ஒரு
ப்ரோ, கிங்ஃபிஷர்ல ஒரே பியர் தானா இல்லை மல்டிபிள் பியர்ஸ் இருக்கு?
ஒரு ஐயாயிரம் பிராண்ட் இருக்குப்பா.
ஐயா, இதில் காஸ்ட்லியான பிராண்டு கொடுப்பாங்களா ப்ரோ ரெண்டு கேஸ்?
ஜீரோ.
வாடா போயிட்டு வரலாம்.
அச்சா யூடியூப் ಚಾನಲ್ ಅಣ್ಣ, ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ತೀವಣ್ಣ.
ஓத்தி மறிக்கணும்.
ಹಂದಿ ಮರಿ ಅವತ್ತು ವಿಡಿಯೋ ಕಾಲಲ್ಲಿ ಹಾಯ್ ಹಂದಿ ಮರಿ.
சிவகங்கை மலையில் உள்ள கோயில், ஹோனம்மாதேவியின் மகன் வீரபத்ர சுவாமிக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. மலையிலிருந்து வரும் கங்கையின் ஓட்டத்தை தடுக்க தேவி தன் மகனை நியமித்ததாக நம்பிக்கை. இங்குள்ள கோயிலில் லிங்கேஸ்வரர் மற்றும் கங்கை தேவியின் வழிபாடு ஆரோக்கியம் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. திருமணமான பெண்கள் நாக லிங்க பூக்களை வழிபடுகிறார்கள்.
சிவகங்கை மலை கடவுள் வரலாறு தமிழ். ஒன்று. முக்கிய கடவுள். சிவகங்கை மலையில் உள்ள முக்கிய கோயில், ஹோனம்மாதேவியின் மகனாக கருதப்படும் வீரபத்ர சுவாமிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இரண்டு. கங்கை தொடர்பு. இந்த மலையிலிருந்து வெளியேறும் கங்கை நதியின் ஓட்டத்தை தடுக்க, ஹோனம்மாதேவி தன் மகனான வீரபத்ரரை நியமித்ததாக ஒரு நம்பிக்கை உள்ளது. மூன்று. கோயிலின் பெருமை. இங்குள்ள லிங்கேஸ்வரர், சிவன் மற்றும் கங்கை தேவிக்கு பக்தர்கள் சிறப்பு பிரார்த்தனைகள் செய்கின்றனர், இது நல்ல ஆரோக்கியத்திற்கும் திருமண வாழ்விற்கும் வழிவகுக்கும் என்று நம்பப்படுகிறது. மற்றும் நான்கு. நாகலிங்க மரம். திருமணமாகாத பெண்கள் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி வேண்டி, இங்குள்ள நாகலிங்க மரத்தைச் சுற்றி மஞ்சள் கயிறு கட்டி வழிபடுகிறார்கள். சுருக்கமாக, சிவகங்கை மலை, வீரபத்ரர், கங்கை தேவி மற்றும் லிங்கேஸ்வரர் ஆகியோருடன் நெருங்கிய தொடர்புடைய ஒரு தெய்வீகத் தலமாகும், இது கர்நாடகாவில் பெங்களூரு அருகே அமைந்துள்ளது. சிவகங்கை மலை Shivagangey Hills அதன் ஆன்மிக முக்கியத்துவம் மற்றும் இயற்கை அழகுக்காக அறியப்படுகிறது, குறிப்பாக மழைக்காலம் மற்றும் குளிர்காலம் சிறந்த பருவங்களாகும். புராணங்களின்படி, சிவபெருமான் கங்கா தேவியின் அருளால் இங்கு குடியேறினார். கங்காதரேஸ்வரா கோயில் என்பதால் வரலாற்று ரீதியாகவும் ஆன்மிக ரீதியாகவும் சிறப்பு வாய்ந்தது. வரலாறு மற்றும் புராணம் ஹிஸ்டரி மற்றும் மைத்தாலஜி. கங்காதரேஸ்வரா கோயில், சிவபெருமானும் கங்கா தேவியும் இங்கு வாழ்ந்ததாக நம்பப்படுகிறது, அதனால் கங்காதரேஸ்வரா கோயில் உருவானது. இது சிவகங்கையின் முக்கிய அம்சமாகும். ஆன்மிக முக்கியத்துவம். புராண கதைகளின்படி, சிவபெருமானின் அருளால் அமைதி தேடி கங்கா தேவி மலைக்கு வந்ததால், இந்த இடம் ஆன்மிக ரீதியாக புனிதமாக கருதப்படுகிறது. பருவங்கள் சீசன்ஸ். ஒன்று. மழைக்காலம் ரெய்னி சீசன், ஜூன் முதல் அக்டோபர். மலைகள் பசுமையாகி, நீர்வீழ்ச்சிகள் பெருகி, காட்சி மிகவும் அழகாக இருக்கும். இது மலையேற்றத்திற்கு ஏற்ற காலம். இரண்டு. குளிர்காலம் வின்டர், நவம்பர் முதல் பிப்ரவரி. வானிலை இதமாக இருக்கும், ஆன்மிக யாத்திரை செல்லவும், மலையேறவும் இந்த காலம் சிறந்தது. மற்றும் மூன்று. கோடைக்காலம் சம்மர், மார்ச் முதல் மே. சற்று வெப்பமாக இருக்கும், ஆனால் அதிகாலையில் மலையேறலாம். முக்கியத்துவம் சிக்னிஃபிகன்ஸ்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆன்மிகம், கங்காதரேஸ்வரா கோயில் மற்றும் பாதாள கங்கையினால் இது ஒரு முக்கிய யாத்திரை தலமாகும். இயற்கை, பசுமையான மலைகள், பள்ளத்தாக்குகள், குகைகள், கெபி குகைகள் ஆகியவை இயற்கை ஆர்வலர்களை ஈர்க்கின்றன. சுருக்கமாக, சிவகங்கை மலை அதன் புராண வரலாறு, ஆன்மிக பாரம்பரியம் மற்றும் அற்புதமான இயற்கை அழகுக்காக போற்றப்படுகிறது, மேலும் மழை மற்றும் குளிர்காலங்கள் இங்கு செல்ல மிகவும் உகந்த பருவங்களாகும்.